தூத்துக்குடியில் புனித வெள்ளியை முன்னிட்டு இயேசுபிரான் சிலுவையில் அறையப்பட்டு உலக மக்கள் நன்மைக்காக ரத்தம் சிந்தியதை நினைவு கூறும் வகையில் 100க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். இயேசுபிரான் சிலுவையில் அறையப்பட்டு ஊர்வலமாக அழைத்துச் சென்ற தினம் புனித வெள்ளியாக இன்று கிறிஸ்தவர்களால் கடைபிடிக்கப்படுகிறது. உலகம் முழுவதும் உள்ள மக்கள் நன்மைக்காக இயேசுபிரான் சிலுவையில் அறையப்பட்டு இரத்தம் சிந்தினார். இதை நினைவு கூறும் வகையில் தூத்துக்குடியில் உள்ள பாளையங்கோட்டை சாலையில் அமைந்துள்ள மவுண்ட் கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு 100க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். இந்த இரத்த தான நிகழ்ச்சிக்கு திருச்சபை போதகர் கார்த்திக் தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் கலந்து கொண்டு இரத்த தான முகாமை துவங்கி வைத்தார். இதில் 100க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர் பிரபு, கிருபா, சாந்தி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் உள்ள இரத்த வங்கி கொண்டு செல்லப்பட்டு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு இரத்தம் வழங்கப்படும் என தெரிவித்தனர்.
கர்த்தர் நல்லவர். இந்த புனித வெள்ளி குட் ஃப்ரைடேவை முன்னிட்டு மவுண்ட் சர்ச் சபையிலிருந்து ஒரு மாபெரும் இரத்த டொனேட் பண்ணுறதற்காக, இரத்த கொடுக்கிறதற்காக ஒரு முகாமை நாங்கள் ஏற்படுத்தியிருந்தோம். நம்முடைய தூத்துக்குடி மாவட்ட கண்காணிப்பாளர் உயர் திரு பாலாஜி சரவணன் அவர்கள் இதை தலைமை தாங்கி நடத்தி வைத்தார்கள். ஏறக்குறைய 100க்கு மேற்பட்டோர் இந்த இடத்துல இயேசு இந்த பூமியில் வெளிப்பட்டு ரத்தம் கொடுத்தார். அதை நாங்கள் நினைவு கூறும்படி நாங்கள் ரத்தம் கஷ்டப்படுகிறவர்களுக்கு, வியாதியாக இருக்கிறவர்களுக்கு கொடுக்க இதை நினைவூர்கள் என்று இயேசு சொன்னதை நினைவு கூற இந்த நாளை ஏற்படுத்தியிருக்கிறோம். நீங்களும் இந்த அன்பை எல்லார் மத்தியிலும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.